அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன்.
இந்த பதிவில் ரொம்பவே சக்தி வாய்ந்த மிகவும் அபூர்வமான வருடத்திற்கு ஒரு சில நாட்கள் மட்டுமே வரக்கூடிய பௌமாஸ்வினி புண்ணிய காலத்தை பற்றி தான் நாம் பார்க்கவிருக்கிறோம்.
இந்த புண்ணிய நாளை பயன்படுத்தி நாம் என்னெல்லாம் செய்யலாம் என்றால், தீராத கடன் தீர்ப்பதற்கும், நீண்ட நாள் அதாவது வீடு கட்ட வேண்டும், சொந்த வீடு கட்ட வேண்டும் என்று கனவு நிறைவேற வேண்டும் என்று இருப்பவர்கள் இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளலாம். திருமண தடை உள்ளவர்கள், செவ்வாய் தோஷம் உள்ளவர்களும் இந்த நாளை பயன்படுத்தி நிச்சயமாக இதற்கான ஒரு நிரந்தர தீர்வு என்பதனை பெற முடியும். கடன், தீராத கடன் என்றால் பணம் என்றால் அதை சம்பாதித்து எப்பொழுது வேணாலும் நாம் கொடுத்து அடைத்து விடலாம். ஆனால் தீர்க்கவே முடியாத முன்னோர் கடன், பித்ரு கடன் இவைகளை தீர்ப்பதற்கு அதிசக்தி வாய்ந்த அபூர்வமான இந்த நாளை பயன்படுத்தி நாம் செய்யும் வழிபாட்டு முறைகளினால் நிச்சயமாக எப்பேற்பட்ட முன்னோர் தோஷம், பித்ரு தோஷம் அவைகள் அனைத்துமே நீங்குவதற்கு இந்த நாளை நிச்சயம் பயன்படுத்தி அனைவரும் பலனடைய வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவை நான் முன்கூட்டியே தருகிறேன். அஸ்வினி நட்சத்திரமும் செவ்வாய்க்கிழமையும் இணைந்து வருவது என்பது வருடத்திற்கு ஒன்று அல்லது இரண்டு நாட்கள் மட்டுமே அமையும். நட்சத்திரத்தில் முதல் நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசியில் உள்ள நட்சத்திரம். இந்த மேஷ ராசியோ ராசிகளில் முதல் ராசியான செவ்வாயின் ஆட்சி வீடு. மேஷ ராசியின் அதிபதியான செவ்வாயும் அஸ்வினி நட்சத்திரமும் இணைவது என்பது மிக மிக சிறப்பானது. இந்த நாளைத்தான் நாம் பௌமாஸ்வினி புண்ணிய காலம் என்று அழைக்கிறோம். செவ்வாய்க்கிழமையும் அஸ்வினி நட்சத்திரம் இணையும் இந்த அபூர்வமான நாளுக்கு அதீத சக்தியும் ஆற்றலும் உண்டு. அதனால்தான் இந்த நாளை புண்ணிய நாள் என்று சொல்கிறோம். வருடத்திற்கு சில நாட்கள் மட்டும்தான் இப்படி மிகவும் அரிதான இது போன்ற சிறப்பான புண்ணிய காலம் என்பது வரும். இந்த நாட்களை நாம் முன்பே தெரிந்து வைத்துக் கொண்டு இது போன்ற புண்ணிய நாட்களில் நாம் ஆலயங்களில் செய்யும் அர்ச்சனை, அபிஷேகங்கள் மற்றும் அன்றைய தினம் நம்முடைய இல்லங்களில் நாம் செய்யும் ஹோமங்களினால் மிக பல சிறப்பான அற்புத பலன்களும் இறைவனுடைய அருட்கடாட்சமும் நிச்சயம் நமக்கு கிடைக்கும். அதனால்தான் இந்த பதிவினை நான் உங்களுக்கு முன்கூட்டியே தருகிறேன். இப்படிப்பட்ட சிறப்பான இந்த பௌமாஸ்வினி புண்ணிய காலத்தில் நாம் தெய்வங்களை பூஜிக்கும் போதும் வழிபடும் போதும் மிக சிறப்பான ஆற்றலும் பலன்களும் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். இப்படிப்பட்ட சிறப்பான நாளில் நாம் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், என்ன மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்தால் நமக்கு என்னென்ன சிறப்பான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றியும், மேலும் மிக முக்கியமாக யாரெல்லாம் இந்த நாளில் அவசியம் வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவினில் நாம் பார்க்கலாம். பௌமன் என்றால் பூமியின் புதல்வனான செவ்வாய் கிரகத்துக்கு பெயர். செவ்வாய்க்கிழமையும் அஸ்வினி நட்சத்திரமும் ஒன்றாக இணையும் இந்த நாள் தோஷ நிவர்த்திக்கான அற்புதமான நாளாக அமைகிறது.
இந்த நாளில் திருமண தடை உள்ளவர்கள், செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இந்த புண்ணிய நாளில் நீங்கள் செய்யும் வழிபாட்டு முறையினால் எளிதாக இந்த தோஷங்களிலிருந்தும் தடைகளிலிருந்தும் விரைவில் நிச்சயம் விடுபடலாம். இனி இந்த பௌமாஸ்வினி புண்ணிய காலத்தில் நாம் செய்யும் வழிபாடுகளினால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். விசேஷமான இந்த நாளில் நாம் செய்யும் வழிபாடுகளும் நற்செயல்களும் நமக்கு மிக சிறப்பான பலன்களை நிச்சயம் பெற்றுத்தரும். நட்சத்திரங்களில் முதல் நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரத்தின் அதிபதியான ஞானக்காரனாகிய கேது பகவானும் ராசிகளில் முதல் ராசியான மேஷ ராசியின் அதிபதியான செவ்வாய் பகவானும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த நாளுக்கு ஒரு சிறப்பான சக்தி உண்டு. சிறப்பான இந்த நாளை நாம் பயன்படுத்தினால் எவ்வளவு முயன்றாலும் சொந்தமாக ஒரு நிலம் வாங்க முடியவில்லை, சொந்தமாக ஒரு வீடு கட்ட முடியவில்லை என்று நினைப்பவர்கள், சொந்த நிலத்தில் பிரச்சனை உள்ளவர்கள், பாதியிலே நின்ற வீடு கட்டும் வேலை நிறைவடைய, செவ்வாய் தோஷத்தினால் ஏற்பட்ட திருமண தடை, இது அத்தனையும் நீங்குவதற்கு இந்த நாளை தவறாமல் பயன்படுத்தி விரதம் இருந்து இறை வழிபாடு செய்யும் போது நிச்சயம் உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் விரைவில் நீங்கி சிறப்பான ஒரு நல்ல பலன் என்பது நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக பெண்களுக்கு மிகவும் முக்கியமான கணவரை குறிக்கும் செவ்வாய் கிரகம். அந்த செவ்வாய் பகவானுக்குரிய இந்த நாளில் நாம் செய்யும் இந்த வழிபாடுகளினால் செவ்வாய் தோஷம், திருமண தடை அனைத்தும் விரைவில் நீங்கும். ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம், திருமண தடை உள்ளவர்கள் தோஷ நிவர்த்திக்கான மிக சிறப்பான இந்த பௌமாஸ்வினி புண்ணிய காலத்தில் செய்யும் இந்த வழிபாடுகளினால் நிச்சயம் அனைத்து வித தடைகளும் விரைவில் நீங்கும். இனி இந்த பௌமாஸ்வினி புண்ணிய காலத்தில் நாம் செய்யும் வழிபாடுகளை பற்றி இப்போது பார்க்கலாம். பொதுவாக செவ்வாய்க்கிழமை என்பது ஒரு மிக சிறப்பான நாள். மங்களங்களை எல்லாம் அள்ளி தரும் நாள் தான் இந்த செவ்வாய்க்கிழமை. அதனால் தான் செவ்வாய்க்கிழமைக்கு மங்கள வாரம் என்றே பெயர். மங்களகரமான இந்த செவ்வாய்க்கிழமையில் வரும் இந்த பௌமாஸ்வினி புண்ணிய காலத்தில் மிக மிக விசேஷமாக அரிதாக வரக்கூடிய இந்த நாளில் நாம் செய்யும் வழிபாடு என்பது மிக சிறப்பான அற்புதத்தையும் ஆற்றலையும் நமக்கு நிச்சயம் பெற்றுத்தரும். இந்த நாளில் நாம் செய்யும் அம்பாள் வழிபாட்டிற்கு மிக சிறந்த சக்தியும் ஆற்றலும் உண்டு. இந்த பௌமாஸ்வினி புண்ணிய நாளில் அம்பாளை வழிபட அளப்பரிய எண்ணற்ற நன்மைகளெல்லாம் நிச்சயம் உண்டாகும். மேலும் இந்த நாளில் நாம் அம்பாளை வழிபடும் போது நாம் வேண்டுவதற்கும் கேட்பதற்கும் ஆயிரம் கோரிக்கைகள், பிரார்த்தனைகள் இருக்கும். நமக்கு அம்பாளிடம் எதை கேட்பது, எதை விடுவது என்று நாம் நினைத்திருப்போம். ஆனால் அம்பிகையை நம்பிக்கையுடன் சரணடைந்தாலே போதும். எது நமக்கு வேண்டும், எது தேவை என்பதை அந்த அம்பாளே உணர்ந்து நமக்கு அதை நிச்சயம் நிறைவேற்றி தந்து விடுவாள்.
இந்த பௌமாஸ்வினி புண்ணிய நாளில் அம்பாளை வழிபடுவதற்கு உங்கள் இல்லங்களில் வடகிழக்கு மூலை, அதாவது ஈசானிய மூலை என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த மூலையில் ஒரு பலகையை போட்டு அதன் மேல் கோலமிட்டு தீபம் ஏற்றி அந்த தீபத்திலேயே அம்பாளை ஆவாகனம் செய்து அம்பாள் அந்த தீபத்தில் எழுந்தருளி நமக்கு அருள் பாலிக்க வேண்டும் என்று நாம் மனமுருகி பிரார்த்தனை செய்ய வேண்டும். பூஜைக்கு தேவையான தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு இவற்றையெல்லாம் வைத்து நிவேதனமாக ஒரு சர்க்கரை பொங்கலை செய்து வைத்து, அல்லது உங்களால் சர்க்கரை பொங்கல் செய்ய முடியவில்லை என்றால் பாலில் சிறிது கற்கண்டை கலந்து வைத்து அம்பாளுக்கு நிவேதனமாக படைத்து வழிபட மிக சிறந்த அற்புத பலன்களை எல்லாம் நிச்சயம் நமக்கு கிடைக்கும். எனவே இந்த நாளில் தவறாமல் தீபம் ஏற்றி முதலில் விநாயகரை வழிபட்டு உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம் அம்பாளை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ள உங்கள் வேண்டுதல்கள் அனைத்தும் விரைவில் நிறைவேறும். அடுத்ததாக இந்த நாள் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாள். ஜோதிட சாஸ்திரப்படி செவ்வாய் தோஷ நிவர்த்திக்கு ஸ்ரீ லக்ஷ்மி Narasimhar Vazhipadu மிக சிறப்பான பலனை தரக்கூடியது. இந்த பௌமாஸ்வினி புண்ணிய காலத்தில் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை நீங்கள் வழிபட செவ்வாய் தோஷம் நிச்சயம் நீங்கும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், மேலும் தன லாபம், பூமி லாபம், சகோதர ஒற்றுமை அதிகரிக்கும், மனோபலம் அதிகரிக்கும், சத்ரு பயம் நீங்கும். இந்த பௌமாஸ்வினி புண்ணிய காலத்தில் நீங்கள் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை அருகில் உள்ள ஆலயங்களில் சென்று வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பாக இருக்கும். அப்படி ஆலயங்களுக்கு செல்ல முடியவில்லை என்பவர்கள் உங்கள் இல்லங்களிலேயே ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மருக்கு உகந்த தயிர் சாதம், பானகம் இவற்றையெல்லாம் நிவேதனமாக செய்து வைத்து வழிபட உங்களுக்கு மிக சிறந்த அற்புத பலன்கள் எல்லாம் நிச்சயம் கிடைக்கும். மேலும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை நீங்கள் வழிபாடு செய்யும் போது அவசியம் சொல்ல வேண்டிய மந்திரமானது ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மம் சரணம் பிரபத்தியே என்று இந்த மந்திரத்தை உங்களால் முடிந்தவரை முடிந்த எண்ணிக்கையில் நீங்கள் சொல்லி வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பானதாக இருக்கும். இப்படி வழிபாடு செய்ய உங்களுக்கு செவ்வாயினால் ஏற்படும் சகல தோஷங்களும் விளங்கும். மேலும் வீடு, வாசல், நில சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் நிச்சயம் நீங்கும். அடுத்ததாக செவ்வாய்க்கிழமை, மங்களகரமான இந்த செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு மிகவும் உகந்த நாள். எனவே முருகனை இந்த நாளில் நீங்கள் வழிபட மறவாதீர்கள். முருகப்பெருமானை நீங்கள் மனமுருகி வழிபட இந்த நாளில் இரத்த சம்பந்தமான ஏதேனும் குறைபாடு உள்ளவர்களுக்கு அந்த குறைபாடு அனைத்தும் நீங்கும். இந்த நாளில் நீங்கள் செய்யும் இந்த வழிபாட்டினால் அனைத்து வித நோய்களிலிருந்து நிச்சயம் விடுபட முடியும். அடுத்ததாக இந்த செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் ராகுகால வேளையில் துர்க்கை அம்மனை வழிபட மறவாதீர்கள். துர்க்கை அம்மனை வழிபடுவதற்கு உங்கள் இல்லங்களில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும், அருகில் உள்ள ஆலயங்களில் சென்று வழிபடுவதாக இருந்தால் எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபடுவதும் மிக சிறந்த பலன்களை நிச்சயம் உங்களுக்கு பெற்றுத்தரும். இனி இந்த பௌமாஸ்வினி புண்ணிய கால நேரத்தை யாரெல்லாம் தவறவிடாமல் அவசியம் பூஜை செய்து வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். அதாவது ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள், திருமண தடை உள்ளவர்கள், அதன் பிறகு அஸ்வினி மகம் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், அதன் பிறகு செவ்வாய் பகவானுக்குரிய நட்சத்திரமான மிருகசீரிடம், அவிட்டம், சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், பின்னர் செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்கள், அதன் பிறகு மேஷம் விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள். இந்த நாளை தவறவிடாமல் நிச்சயம் பூஜை செய்து வழிபாடு செய்ய உங்கள் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். நிச்சயம் சிறப்பான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அனைவருமே இந்த அற்புதமான ஆற்றல் நிறைந்த நாளை தவறவிடாமல் பயன்படுத்தி கொண்டு பூஜை செய்து வழிபாடு செய்ய உங்களுக்கு ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள், தடைகள் அனைத்தும் நீங்குவதோடு மட்டுமல்லாமல் மிக சிறந்த அற்புத பலன்களும் மங்களங்களும் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். அன்பு நேயர்களே, இந்த பதிவை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்த ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.